நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் அறுபதாவது கேள்வியை பார்ப்போம். இந்த அறுபதாவது கேள்வி என்னவென்றால், பின்னும் என்ன சம்பவிக்கும்? இந்த கேள்விக்குள்ள பதில் என்பது, இயேசுநாதர் சுவாமி மனிதர் எல்லோரையும் ஆத்ம சரீரத்தோடே கூட எழுப்பி மிகுந்த வல்லபத்தோடே நடுத்தீர்க்க வருவார். இதற்கான விளக்கம் என்பது, உலக முடிவு என்பது அந்த ஐந்து பூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவையால் கொண்ட ஒரு அண்டவெளியை ஒன்றுமில்லா நிலைக்கு அனுப்புவதாகும். அவ்வாறு திடீரென இந்த ஐந்து பூதங்கள் மறைந்துவிட்டால் அங்கே எது எஞ்சியிருக்கும் என்று பார்த்தால், இந்த ஐந்து பூதங்களால் ஆகாத வேறு ஒரு பூதமாக உள்ள ஆன்மாக்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கும். இந்த ஆன்மாக்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஏற்கனவே இறந்து போய் தனித்தீர்வைக்கு உட்பட்டு வெவ்வேறு பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள ஆன்மாக்களோடு இந்த ஆன்மாக்களும் சேர்க்கப்படுவார்கள். அதாவது உலகம் முடியும் பொழுது, வாழக்கூடிய மனிதர்கள் இறந்து போகும் பொழுது எந்தெந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இறந்து போகிறார்களோ அந்தந்த மதங்களின் ஆன்மாக்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அவரவர்கள் அனுப்பப்படுவார்கள். அதன் பிறகு அவர்கள் மத்தியில் அரசராக அமர்ந்து அவர்களை நடுத்தீர்ப்பார் ஆண்டவர் இயேசு. அதாவது ஒவ்வொரு மதமும் எந்தெந்த விதத்தில் தங்களுடைய பங்காளிகளாக மாற விரும்பவில்லை என்பதை அந்தந்த மதத்திற்கு விளக்கி கூறிவிட்டு, அதன் பின் எந்த விதத்தில் கத்தோலிக்க மதத்தினர் தன்னுடைய பங்காளிகளாக மாறி இருக்கிறார்கள் என்பதையும் விளக்கி கூறுவார் ஆண்டவர் இயேசு. இதைதான் மறைமுகமாக மத்தேயு நற்செய்தியின் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் கூறுகிறார். அந்த அதிகாரத்தில் கூறப்படும் தீர்ப்பின் சாராம்சம் என்னவென்றால், கடவுளின் குடும்பத்திடம் அன்பு காட்டாதவர்கள் அனைவரும் அவர் குடும்பத்தில் சேர்க்கப்பட மாட்டார்கள். கடவுளின் குடும்பத்திடம் அன்பு காட்டியவர்கள் மட்டுமே அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்படுகிறார்கள் என்பது அந்த தீர்ப்பின் சாராம்சமாகும். தன் குடும்பத்தை அன்பு செய்தல் என்பதற்கு அளவுகோலாக எதை எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால், பிறர் சிநேகத்தை அளவுகோலாக எடுத்துக்கொள்கிறார். பிறர் சிநேகத்தில் இரு வகை உண்டு. அதில் முதல் வகை என்பது மண்ணுலக உதவியும், இரண்டாம் வகை என்பது விண்ணுலக உதவியும் ஆகும். இவ்விரண்டில் உண்மையான உதவி எதுவென்றால் அது விண்ணுலக உதவியே ஆகும்.
விண்ணுலக உதவி என்றால் என்ன? ஒரு மனிதன் கடவுளின் பிள்ளையாக மாறுவதற்கு என்ன உதவி எல்லாம் தேவைப்படுகிறதோ அந்த உதவி எல்லாம் தன் அயலானுக்கு செய்து தருவதே விண்ணுலக உதவியாகும். அவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் தன் அயலானுக்கு செய்ய வேண்டிய விண்ணக உதவி எதுவென்றால், ஒவ்வொரு அயலானையும் கடவுளுடைய உடன்படிக்கை மக்களாக மாற செய்ய வாழ்வு தரும் உணவை அந்த அயலானை நம்ப வைத்து அவனை கடவுளின் குடும்பத்தில் சேர்த்து விடுவதுதான் அந்த அயலானுக்கு செய்யக்கூடிய உதவியும் அன்பும் ஆகும். அயலானை அன்பு செய்தல் என்றால் இதுதான் பொருள். எனவே இந்த உதவியை செய்த மதம் எது, இந்த உதவியை செய்யாத மதம் எது என்பதை சுட்டிக்காட்டத்தான் இயேசு என்ன சொல்கிறார் என்றால், மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் முப்பத்தைந்தாவது வசனத்தில் உணவு கொடுத்தல், நீர் கொடுத்தல், ஆடை கொடுத்தல், மருந்து கொடுத்தல், அந்நியனாய் இருத்தல் போன்ற வார்த்தைகள் மூலம் நற்கருணையின் தன்மையை விளக்குகிறார். அதாவது விண்ணக வாழ்வை பெறுவதற்கு உணவாகவும் தண்ணீராகவும் ஆடையாகவும் மருந்தாகவும் விடுதலையாகவும் நற்கருணையை சித்தரித்து, இதையெல்லாம் யார் நற்கருணை விசுவாசம் என்ற வடிவில் தன் அயலானுக்கு தருகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் தன் குடும்பத்தை அன்பு செய்தவர்கள் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். அதனால் கடவுளின் குடும்பத்தையும் நற்கருணையையும் நம்பாத மதங்களை பார்த்து நற்கருணை நம்பிக்கையை அவர்கள் யாருமே போதிக்காததாலும் அந்த நம்பிக்கைக்கு எதிராக செயல்பட்டதாலும் உணவு, தண்ணீர், உடை, மருந்து, விடுதலை போன்ற எதையுமே தன் அயலானுக்கு செய்யாதவர்கள் ஆவார்கள் என்று குறிப்பிடுகிறார் ஆண்டவர் இயேசு. எனவே இந்த சின்ன சிறியவர்களுக்கு செய்யாததெல்லாம் எனக்கு செய்யாதது போல் என்று கூறி, நீங்கள் என்னை அன்பு செய்யாததால் நான் உங்களை எரி நரகத்துக்கு அனுப்புகிறேன் என்று கூறுகிறார். இவ்வாறு அனைத்து மக்களையும் நடுத்தீர்க்கிறார் ஆண்டவர் இயேசு. ஆகையால் உலகமெல்லாம் நெருப்பினாலே வேக மனிதர் எல்லாரும் செத்து போன பின் என்ன சம்பவிக்கும் என்று யாராவது கேட்டால், இயேசுநாத சுவாமி மனிதர் எல்லாரையும் ஆத்ம சரீரத்தோடே கூட எழுப்பி மிகுந்த வல்லபத்தோடே நடுத்தீர்க்க வருவார் என்று கூற வேண்டும்.